தனியாக இருந்து பலருடைய பகையை தேடி கொள்பவன் என்றால் பித்து பிடித்த பைத்தியத்தை விட அறிவில்லாதவனாக கருதப்படுவார் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு. இப்போ கூட்டமாக இருந்து பகையை ஏற்படுத்தினாலையும் தவறு தான். ஆனால் அதில் ஒரு என்ன விஷயம்னா, கூட இருக்கிற நண்பர்கள் இது சரி அது சரியல்ல அப்படின்னு நமக்கு எடுத்து சொல்லுவாங்க. இதே எந்த நட்பு வட்டாரமோ யாருமே இல்லை, ஒரு தனி ஆளாக இருக்கிறேன், எனக்கு யாரும் தேவையில்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவன் இவன் என்ன பண்ண போயிட்டு அடுத்தவங்ககிட்ட அந்த பகையை ஏற்படுத்தினா அப்படின்னா அது அவனுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு. பகைவர்களையும் நண்பர்களாக கருதி பழகுகின்ற பெருந்தன்மையான பண்பு இந்த அந்த பண்பு உடையவர்களை இந்த உலகமே போற்றி பாராட்டும். இதெல்லாம் ரொம்ப ரேர் தாங்க. ரொம்ப ஒரு நம்ம எதிரியே இருக்கிறான் அப்படின்னா அவனுக்கிட்ட சரிங்க நம்ம இது வரைக்கும் செஞ்ச தப்பு தான், இதுக்கப்புறம் இந்த மாதிரி நடக்காமல் பார்த்துக்கலாம், நம்ம ஒரு நட்பை ஏன் இருக்கக்கூடாதுன்னு அந்த நட்பு உறவை கிரியேட் பண்ணுற.